அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ் அன்புள்ள சகோதரர்களே இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்துல சகோதரர் நௌசாத் ஸ்ரீலங்காவில இருந்து அவர்களும் சகோதரர் ஹம்சா ஸ்ரீலங்காவில இருந்து இரண்டு பேர் ஒரே கேள்வியை தான் கேட்டிருக்காங்க நௌசாத்ங்கிறவங்க தளம் ஒண்ணுல கேட்டிருக்காங்க அந்த ஹிம்சா அப்படிங்கிற சகோதரர் வந்து தளம் ல கேட்டிருக்காங்க ரெண்டுமே ஒரே கேள்வி தான் ஒரே மெசேஜ் தான் வந்திருக்குது அதாவது என்ன கேட்கறாங்கன்னா ஒரு பெண்ணோட நட்பு கொள்ள அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் காதல் இல்லை மார்க்கத்தில் அனுமதி உண்டா அதாவது ஒரு பெண்ணோட நட்பு கொள்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டா அவ்வாறு அனுமதி இல்லை எனில் அவளிடம் அழகிய முறையில் கூறி கூறி அவளை விட்டு விலகுவதால் அவள் மனம் பாதிக்கப்பட்டால் அது எம்மீது பாவமாகுமா ஏனெனில் தூய்மையான ஆண்கள் ஆண்களுக்கு தூய்மையான பெண்களும் தூய்மையான பெண்களுக்கு தூய்மையான ஆண்களும் தானே கிடைப்பார் எனவே இந்த நட்பு அத்தூய்மையை இழக்க செய்யுமா பல இளைஞர் யுவதிகள் அதாவது இளைஞர்களும் இளைஞிகளும் இவ்விஷயத்தில் சரியான புரிதல் இல்லை இதற்கு தகுந்த விளக்கத்தை எதிர்பார்க்கிறேன் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க ஆனால் கேள்வியை கேட்டது வேறாது அதாவது ரஹீம் புத்தலத்திலிருந்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க அந்த ரெண்டு சகோதரர்கள் சேர்க்க அந்த கேள்வியை பதிவிட்டிருக்கிறாங்க அதாவது ஒரு பெண் இடத்துல வந்து நட்பாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகுவதற்கு மார்க்கம் சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை என்ன அப்படின்ண்டா அதாவது மூமினான ஆண்களாக இருந்தாலும் சரி மூமினாக பெண்களாக இருந்தாலும் ஒருவர் மற்றவருக்கு உற்ற நண்பர்கள் வல் மூமி என்ன அதை சொல்லிட்டு அதாவது உற்ற நண்பர்கள் அல்லா சொல்லிட்டு எதற்காக உற்ற நண்பர்கள் அப்படின்ட்டு என் ஹவுன அனில் முன்கர் அதாவது நன்மை ஏவி தீமையை தடுக்கிறதுலாம் நண்பர்கள் ஆஹ் இப்போ மார்க்க விஷயமாக நன்மை ஏவி தீமையை தடுக்கிறது அந்த மாதிரி விஷயத்துல வந்து ஒருவர் இன்னொருவரோட ஒரு ஆண் ஒரு பெண்ணோட நண்பராக இருக்கலாமா என்றால் இருக்கலாம் ஆனா எப்படியாப்பட்டவங்களா இருப்பாங்கன்றா அல்லாவுக்கு இருப்பாங்க நன்மையை ஏவுவார்கள் தீமையை தடுப்பார்கள் சொல்லிட்டு ஓ குயூனஸ் சலா தொழுகையை நிலைநாட்டுவார்கள் ஓய் யூத்து உனஸ் சக்காத் செய்வாங்க கொடுப்பார்கள் தீ அல்லாஹ் வர சூழு அல்லா ஒரு என்ன செய்வாங்க கட்டுப்பட்டு நடப்பார்கள் அவர்களுக்கே எல்லா அருள் புரிகிறான் அவரை அல்லாஹ் ஞானம் ஞானமிக்கவன் அல்லா சொல்லி முடிக்கிறான் அப்போ எப்படியாப்பட்ட அல்லா அல்லா ஊக்கம் தூதருக்கு கட்டுப்படுவாங்க தொழுகையை நிலைநாட்டுவாங்க சக்காத்து கொடுப்பாங்க இந்த மாதிரியாக இருக்க ஏவி தீமையை தடுக்கக்கூடிய இவர்கள் தான் ஒரு மூமின்னு இன்னொரு மூமின்பு நண்பராக இருக்கலாம் மூமினான பெண்ணோட நட்பாக இருக்கலாம் அப்படின்னு நல்லா சொல்கிறான் ஆனா இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல வந்து ஆணும் பெண் நட்பு என்பது இப்படியான நட்பு கிடையாது இது வந்து ஒரு தவறான இது வந்து ரெண்டு பேரையுமே வந்து தவறான வழிக்கு இட்டு செல்லக்கூடிய அளவில் தான் இருக்குது நண்பருங்கிற பேர்ல சாட்டிங் பண்றது தனியாக பேசுவது ரகசியங்களை பேசுவது ரகசியமா பேசுவது அவர்களோட பல தொடர்புகளில் இருப்பது அதே மாதிரி பல இடங்களுக்கு அவர்களை கூட்டி செல்வது இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் செய்கிறாங்க இதற்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது இப்படி செய்யக்கூடாது ஆனால் அவர் பெண்ணோட வந்து இப்படி நட்பாக பழகி இருக்கக்கூடிய நேரத்தில் திடீர்னு நம்ம இப்படி சொல்லி நம்ம ஒதுங்கினோம்னா அவங்க மனசு பாதிக்கப்படும் பாதிக்கப்பட்டு போகுது அவங்கள உணர்ந்து கொள்ளணும் இஸ்லாம் வந்து தடுத்து இருக்குது இந்த மாதிரி செய்யக்கூடாது இதுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்மந்தம் கிடையாது இது வந்து தான் வழி வகுக்குமே கூடிய நன்மைக்கு ஒருபோதும் வழி வகுக்காது நன்மையான விஷயங்கள்லையும் நன்மை ஏவக்கூடிய விஷயங்கள்லையும் தீமையை தடுக்கக்கூடிய விஷயங்கள்லையும் தான் நண்பர்களாக இருக்கணுமே ஒழிய மற்றபடி என்னது பழகுறது பேசுறது போறது வர்றது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நிச்சயக்கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வழங்கிக் கொள்ளணும் அப்படி ஒருவேளை நம்ம அல்லாவுக்கு அஞ்சு இந்த மாதிரியாக நம்ம தவறான வழிக்கு போயிடுவோம் பொதுவாக வந்து இந்த இன்னொரு பெண்ணோட ஒரு ஆண் ஒரு பெண்ணோட பழகுவது என்பது அது அவ்வளோ சுத்தப்பட்டது கிடையாது சீதான் வந்து ஒவ்வொருத்தருடைய இடத்த நாளங்களில் ஓடிக்கொண்டிருக்கான் அதாவது தனிமை என்று ஒன்று வறுமையானால் தனியாக யார் நம்மளை பார்க்க மாட்டார்கள் என்று இருக்குமையானால் ஒரு ஆண் ஒரு ஆணாகத்தான் இருப்பான் ஒரு பெண் ஒரு பெண்ணாகத்தான் இருப்பார் இது எவ்வளோ ஆசிரியர் மாணவி என்று சொன்னாலும் சரி ஆசிரியர் வந்து என் புள்ளமாருன்னு நினைச்சாலும் சரி அதெல்லாம் அங்கே செல்லவே செல்லாது அந்த தனிமையில் ஒரு பெண் இருக்குமே என்றால் அங்கே ஆண் ஆணாகத்தான் இருப்பான் பெண் பெண்ணாகத்தான் இருப்பார் அதனால் மூன்றாவதாக செய்தான் இருப்பான் என்றெல்லாம் சொல்ல சொல்லக்கூடிய காரணத்தினால இந்த மாதிரியான நட்புகள்லேருந்து என்ன செய்யணும் ஒதுங்கி இருக்க வேண்டும் விலகி இருக்க வேண்டும் மார்க்கம் தடுத்து இருக்கிறது அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும் இதனால் அவங்க மனசு பாதிக்கப்படும் அது நமக்கு ஒன்றும் செய்ய முடியாது இது மார்க்கம் தடுத்து விஷயங்கள் நம்ம செய்ய முடியுமா நாலு பேரோட சேர்ந்து தண்ணி அடிக்கிறான் அவர் தண்ணி அடிக்க தப்புன்னு தெரிஞ்சு ஒதுங்கிறான் அப்ப நம்ம அவனை போகாட்ட அவன் நம்ம ஏதாவது நினைச்சிருவான அவன் அவ மனசு பாதிப்பு பாதிப்படையுமே அப்படின்னு சொல்ல முடியுமா பாதிப்படைஞ்சு அடைஞ்சிட்டு போகணும் நமக்கு என்ன இருக்குது நம்ம அல்லாவு கஞ்சி ஒதுங்கக்கூடிய நேரத்துல அந்த குற்றம் நம்மளை சேராது அப்படிங்கறது என்ன செய்யணும் கவனத்தில் கொள்ள வேண்டும் அது மாதிரி இஸ்லாத்தின் பார்வையில் காதல் அப்படிங்கிற ஒரு தலைமுறை பேசப்பட்ட விரிவான ஒரு ஆடியோ வருது அதையும் போட்டு வரும் கூடுதலாக கேட்டுக்கிறேன்